ஞானசம்பந்த பெருமான் மிக அற்புதமான ஒரு பண்ணிலே இந்த தலத்து இறைவனை பாடி நமக்கெல்லாம் ஒரு வினை நீக்க பதிகமாக, அது மட்டுமல்ல, இந்த தலத்தினுடைய பதிகத்தை பாடுகின்றவர்கள் எல்லாம் தேவர்களாக இருந்து அவர்கள் இறைவனை வழிபாடு செய்வார்கள் என்பது ஞானசம்பந்த பெருமானுடைய ஒரு அற்புதமான பதிகத்திலே நாம் பாடி மகிழலாம். அது மட்டுமல்ல, இந்த பண்ணிலே நாம் ஏற்கனவே ஒரு தலத்தில் பாடியிருக்கிறோம். அது எந்த தலம் என்று சொன்னால், திரு செய்யாறு என்று சொல்லக்கூடிய ஒரு தலத்திலே அந்த வேதபுரீஸ்வரர், அங்கேயும் வேதபுரீஸ்வரர் தான். அந்த தலத்திலேயும் நாம இந்த பண்ணிலேயே நாம் பாடியிருக்கின்றோம். மிக அற்புதமான ஒரு பாடல். உள்ளியார் உயர்ந்தார் உலகினில். தென்னியாரவர் தேவரே. தொல்லியாரவர் தேவரே.